bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் சோழி பிரசன்னத்தின் மூலமாக இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகின்றேன். நாளும் கோளும் இந்த மனித வாழ்க்கையில் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேங்க, இந்த நாளும் கோளும் நம்மை நகர்த்துவது போல எதுவும் இல்லைங்க. எத்தனையோ பேர்களோட வாழ்க்கையில் நான் சந்திச்சிட்டேங்க. உயர்ந்தவன் தாழ்வதும், தாழ்ந்தவன் உயர்வதும், சிலர் வாழ்வில் அந்த உயர்வுங்கிற ஒரு லட்சியத்தை அடைய முடியாமல் நகர்ந்தவர்கள் எல்லாம் சந்தித்திருக்கிறேன். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இப்படித்தானா அப்படின்லாம் கிடையாதுங்க. அது நல்ல ஒரு இறையருளும் குருவருளும் துணை இருந்து விட்டாலே போது வெற்றி நமக்கு வசப்படும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா ஆனி மாதம். இந்த ஆனி மாதம் ஒவ்வொரு மாதமும் மார்கழி என்றாலே அது மாதவனுக்கு என்றும், ஆடி என்றாலே அது அம்மனுக்கு என்றும் என்றெல்லாம் சொன்னாலும் கூட என்னுடைய அனுபவத்தில் இந்த மாதம் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருட காலமாக ஜோதிட வாழ்வு வாழ்ந்து விட்டேன். அந்த நிலையில பார்க்கும்போது இந்த ஆனி மாதம் ஒருவனுக்கு உகந்த மாதம். இந்த ஆனி மாதத்தில் செய்யக்கூடியதெல்லாம் நம்மளோட வாழ்க்கையே திருப்பி போட்டுவிடும். எது செய்தாலும் அந்த ஒரு காலத்துல தான் அந்த பயிர் செய்யணுங்கிற மாதிரி காலத்துல தான் அந்த பரிகாரம் செய்யணும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மாதம். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த ஆனி மாதம் துலாம் ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூணு நாலு, சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூணு நாலு. துலாம் ராசியில சுவாதி, துலாம் ராசியில விசாகம் ஒன்று ரெண்டு மூணு. இந்த மூன்று ராசி, இந்த மூணு அந்த ராசி, அந்த ராசிக்குரிய மூணு நட்சத்திரங்கள் இந்த ஆனி மாதம். என்னை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நிறைய வேதனைகளும் துயரங்களும் மட்டுமல்ல, எதிர்பாராத நிறைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறாமலே போய்விட்டது. கவலையே பட வேண்டாம். இந்த நாள், இந்த கிரகம் இப்பொழுது உங்களுக்கு நலம் செய்ய போகின்றது. அந்த நாள் ஆடி மாதம். அது என்ன கிரகம்னு பார்த்தீங்கன்னா கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அது மட்டும் கிடையாது, ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது. இந்த ரெண்டு கிரகங்களுடைய முழுமையான நற்பலனை இதுவரை உங்கள் வாழ்வில் பெற்றிருப்பீர்கள் என்றால் என்னால் சொல்ல முடியல. ஆனாலும் இந்த கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அசுரகுருவாக இருந்தாலும் அற்புதத்தை தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாது, புதன், புதனோடு கூடிய ஞானகாரகனாகிய கேது, இந்த மூன்றும் அற்புதமான ஒரு நிலையை, ஒரு நல்ல நிலையை உங்களை கைப்பிடித்து அழைத்து வரப்போகின்றது. கலங்கிய உங்கள் மனதிற்கும் படாத பாடுபட்ட உங்க வாழ்க்கைக்கும் ஒரு நிம்மதியை தரக்கூடிய ஒரு நிலை இந்த ஆனி மாதமாக அமைகின்றது. குறிப்பா சொல்ல போனா எவ்வளவு சம்பாதிச்சாலுங்க கை கேட்டது வாய் கேட்டாத ஒரு நிலையைத்தான் இதுவரை சந்தித்து வந்தீர்கள். கவலைப்பட வேண்டாம். காரணம், ஞானகாரகன் என்று கேது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். வெறும் ஞானத்தை மட்டும் தரக்கூடியதில்லை, நல்லது கெட்டது என்று புரிந்து கொள்ளக்கூடிய செவ்வாயின் சிறப்பையும் சேர்ந்தவன் தான் இந்த கேது பகவான். இந்த கேது பகவான் இந்த ஆனி மாதம் துலாம் ராசிக்கு முழுமையாகவே துணை செய்கின்றார். குறிப்பா சொல்ல போனா ஆரோக்கியம் திருப்திகரமா இருக்கும். உங்க ஆரோக்கியம் மட்டுமல்ல, உங்க பிள்ளைகள் ஆரோக்கியம் மட்டுமல்ல, மனைவி கணவன் ஆரோக்கியம் மட்டுமல்ல, உங்க இல்லறத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய ஆரோக்கியம் திருப்திகரமா இருக்கும். எதிர்பாராத அவமானங்கள், பிறரிடம் சென்று கைகட்டி வாய்ப்போத்து நிலை மாறுகின்ற ஒரு சூழ்நிலை. முதல்ல சொல்ல போனா இந்த ஆனி மாதம் நிம்மதி தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் துலாம் ராசிக்கு அமைகின்றது. காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுக்கு சுவரை வைத்துதான் சித்திரம் வரைய வேண்டும். அந்த வகையில உடல்நிலை உடல்நிலை மட்டுமே கடுமையான பாதிப்பை, சம்பாதிச்ச பணம் எல்லாம் விரைய செலவாக, மருத்துவம் சார்ந்த செலவாக சம்பாதித்து வந்தவங்க நிலையை மாறி ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு சூழ்நிலையும் சந்தர்ப்பத்தையும் இந்த ஆனி மாதம் துலாம் ராசிக்கு அமைத்து தருகின்றது. அது மட்டும் கிடையாதுங்க, எதிர்பாராத இடங்களிலிருந்து தக்க தருணத்தில் உதவி கிடைக்கும். அந்த உதவியை உங்களுக்கு கலத்திரகாரகன் சுக்கிரன் செய்வார். ஒரு மரம் இருக்குன்னா அந்த மரத்துல எல்லா மரமும் சிறந்த மரமா இல்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆலமரத்தை நான் ஒரு உயர்ந்த மரமாக, ஞானத்தின் வடிவமாகத்தான் நினைக்கின்றேன். ஆலமரம் அது தன்னுடைய வளர்ச்சியின் பொழுதே விழுதுகளை தந்துவிடும். கலங்கி நிற்கும் பொழுதோ தாங்கி பிடிப்பதற்கு அந்த விழுதுகள் துணையாக இருப்பது போல பிள்ளைகளால் ஏற்பட்ட மனவேதனை குறையும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த அந்த அந்யோன்யம் சொல்லுவாங்க. அந்த திருமணம் ஆசை ஆசையாக கல்யாணம் பண்ண திருமணமாக இருந்தாலும் சரி, இல்லை பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் அந்த திருமணத்தில் இருந்து வந்தால் அந்யோன்ய குறைபாடுன்னு சொல்லுவாங்க. இதற்கு காரணம் சுக்கிரன், களத்திரக்காரன் சுக்கிரன். சுக்கிரன் கெடவே கூடாது. இதுவரை உங்க வாழ்க்கையில் அந்த நிகழ்வு நடக்கல. சுக்கிரனுடைய அருளை முழுமையாக பெற்று துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒரு அந்யோன்யம், பிள்ளைகளுக்குள்ள ஒரு அந்யோன்யம் குறைபாடு இருந்தால் அது நீங்கும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல தன்மையை தரப்போகின்றார்கள். இந்த மாதத்தினுடைய நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் ஓடோடி வந்து துணை செய்கின்றார். அரசு சார்ந்த விஷயத்துல எல்லாம் ஒரு நல்ல ஒரு ஆதாயம். அரசு சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா இது ஒரு தக்க தருணம். அரசு வேலை பார்ப்பவர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு மாற்றம், ஒரு இடமாற்றம் பேரும் புகழோடு ஒரு பதவி உயர்வோடு கிடைக்கும். இதுவரைக்கும் கூட இருந்து குழிபறித்து உங்க வளர்ச்சிக்கு தடையா இருந்தவர்கள் யார் என்பதை புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல தன்மையை செவ்வாய் உங்களுக்கு தருவார். அருகில் உள்ள ஆலயங்களுக்கு செல்லுங்கள். இதுவரைக்கும் பூர்வ புண்ணியம் இல்லாத ஒரு குறைபாடு இருக்குமோ எனக்கு என் மனதுல தோடுது, Chozhi prasannam சொல்லுது. காரணம், துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பூர்வ ஜென்ம புண்ணியம் இருக்கணுங்க. அதுல ஏதாவது குறை இருக்குமோ, இல்லை கடவுள் விஷயத்துல ஏதாவது ஒரு வேண்டுதல் வைத்து ஏதாவது ஒன்று செய்கிறேன்னு சொல்லி செய்ய முடியாமல் போயிருக்குமோ, அது நீங்களா இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம், இல்லை நம்முடைய வம்ச வழியில் இருக்கலாம். அவ்வாறு ஏதாவது இருந்தால் அதை தீர்ப்பதற்கான பரிகாரத்தையும் நான் சொல்லித்தரேன். இதனுடைய இறுதி இல்லை. என்னை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக, இந்த ஆனி மாதம் துலாம் ராசிக்கு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக, குழம்பிய மனதிற்கு ஒரு தெளிவு தரக்கூடிய ஒரு மாதமாக, தொழிலில் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. அதைத்தான் Chozhi prasannam சொல்கின்றது. குறிப்பா சொல்ல போனா ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது ஒரு காரணம் நம்மளுக்கு தடையா இருந்ததுன்னா அந்த தடையை நீக்குகின்ற தன்மையை ராகு தருவார். யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவை பொறுத்த வரைக்கும் இதுவரை அதற்கு தடையாக இருந்தவர் சனி பகவான் தான். சனி மாதிரி கொடுக்கிறவை யாரும் இல்லை, இவரை மாதிரி தடுக்கிறவை யாரும் இல்லை. சனியினுடைய ஒரு அணை, ஒரு வெள்ளம் வருதுன்னா ஒரு அணை இருக்கணும். அது ஒரு தடையா இருந்தாலும் கூட நமக்கு தேவைப்படும் போது இந்த நீரை பயன்படுத்திக்கிற மாதிரி அற்புதமான ஒரு நிகழ்வை இந்த மாதம் முழுவதுக்கும் ஒருத்தர் தரப்போறாருன்னா, இந்த மாதம் முழுவதுக்கும் உங்களுக்கு துணை இருக்க போறாருன்னா, இழந்ததை உங்களுக்கு திரும்ப தரப்போறாருன்னா, பட்ட அவமானங்களுக்கும் வேதனைகளுக்கும் ஒரு விடுதலை தரப்போறாருன்னா, வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை தரக்கூடியவர் யாருன்னா கர்மாவின் கர்த்தா சனி பகவான் தான். கவலையே படாதீங்க. விருச்சிக ராசி சனி பகவானுடைய கடுமையான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட இந்த ஆடி மாதம், இந்த ஆடி மாதத்துல விருச்சிக ராசிக்கு சில சலுகைகளை தரப்போகிறார். அதை யாரோ ஒருவரால எதிர்பாராத ஒரு பிரச்சனையை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால பேசுகின்ற வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. மனசுல அது பட்டதை அப்படியே வெளிப்படையா பேசுறாதீங்க. உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை எல்லாம் பிறரிடம் சொல்லி ஆறுதல் தேட முயற்சி பண்ணாதீங்க. ஆறுதல் தேடக்கூடியது ஆண்டவனும் குருவும் மட்டுமே. வீண் பழியெல்லாம் வர வாய்ப்பு இருக்கிறது. வீண் பழி செய்யாத குற்றத்துக்கு கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம், ராகு சரியான முறையில இல்லை. என்னை பொறுத்தவரை எந்த சூழ்நிலையில வந்தாலும் அதை எதிர்த்து போராடுகின்ற மன வலிமையை தரக்கூடிய ஒரு கிரகங்க துலாம் ராசிக்கு சனி பகவான் தான். இந்த ஆடி மாதம் முழுவதுமே இவன் உங்களுக்கு துணை இருந்து விட்டால் கடந்த காலத்தில் இழந்ததை, எதிர்காலத்தில் ஒரு பயம் இல்லாத நிலையை, ஒரு அற்புதமான மாற்றம் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு துலாம் ராசிக்கு தரப்போகின்றது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். குடும்பத்துல பிரச்சனையா இருந்தாலும், தொழில பிரச்சனையா இருந்தாலும், எந்த பிரச்சனையா இருந்தாலும், சிக்கல் இருந்தாலும், திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஆலயம், அதுதான் பாதசனீஸ்வரருடைய ஆலயம். இந்த ஆலயத்துல சகஸ்ரலிங்கேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய ஆயிரம் லிங்கங்களை தன்னுள் பொதித்த ஒரு அற்புத சக்தி வீற்றிருக்கின்றது. பரிகாரம் என்று சொல்வதை விட செய்து பார்க்கலாம், ஒரு முயற்சித்து பார்க்கலாம். ஐயோ என் வாழ்க்கை நீ என்ன பண்ண போற, அதாவது உடம்புல உயிர் மட்டும்தாங்க தங்கியிருக்கு, எல்லாத்தையும் இழந்துட்டேன் என்றெல்லாம் கலங்கியவர்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கம் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மாயவனேஸ்வரர்.
கை நிறைய நாட்டு சர்க்கரை வாங்கிக்குங்க. அந்த நாட்டு சர்க்கரையை கொண்டு போய் அந்த சிவலிங்கனுடைய திருமணியிலும் கையால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்க. களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மனமகிழ்வார். அவனால் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சிவனை எவன் ஒருவன் மனதார அவனை தொட்டு வழிபாடு செய்கின்றாரோ சனியின் அருள் முழுமையாக கிட்டும். போதும் அங்க அசுரகுருவாக இருந்தாலும் களத்திரகாரகன் சுக்கிரனும் கர்மகாரகனுடைய சனி பகவானும் துணை இருப்பதனால என்னை பொறுத்தவரை துலாம் ராசிக்கு இந்த ஆனி மாதம் ஒரு அற்புத மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம். இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு சனிக்கிழமை இந்த ஆலயம் செல்லுங்கள். எங்கிருந்தாலும் என்ன, எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் என்ன, நம்முடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு எளிய பரிகாரம் தான். அதை செய்து பாருங்கள். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு தர காத்திருக்கின்றது.